எனக்கு இருக்கிற திறமைக்கு இங்கே நின்றுன்னு சாமான் கழுவின்னு இருக்கிறேன்.
உனக்கு திறமை இருக்குதா?
அஃப்கோர்ஸ் அத்தை, ஏன் உங்களுக்கு டவுட்டாக இருக்கா?
ஆமாம், உனக்கு எவ்வளோ திறமை இருக்குதுன்னு நான் காட்டுறேன் வா. இந்த பாத்திரம் நிறைய தண்ணி இருக்குதா? ஸ்பூன் இருக்குது, டம்ளர் இருக்குதா? இந்த தண்ணியை சீக்கிரம் காலி பண்ணி பார்க்கலாம். எதால காலி பண்ணுவ?
எப்படி இந்த ஸ்பூன் ஆளா எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் ஊற்றி காலி பண்ணுவேன்னு நினச்சிங்களா? நான் என்ன முட்டாளா? ம்,
போதும் போதும் நிறுத்து.
ஏன் திறமையை கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ, ரொம்ப கண்டுபிடிச்சிட்டேன் நான். இப்படி மொண்டு மொண்டு ஊற்றி நிற்கிறத இப்படி மொத்தமாக ஊற்றினா முடிஞ்சு போச்சு. நீ எவ்வளோ அறிவாளின்றதை காட்டுறதுக்கு தான் நான் வச்சேன் ஸ்பூனையும் டம்ளரையும். ஐயோ கடவுளே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அறிவாளி தான், என்னை நம்புங்க. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் எலாஸ்டிக் இருக்குது, பின்னாடி ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்கா? டவுர் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இந்த ட்ரெஸ்ஸு ஃபோர் ஃபிஃப்டிங்க, ஃப்ரீ ஷிப்பிங் தான். எப்பயும் மாதிரி கீழே தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் கொடுத்துருங்க, ஃப்ரீயாக டெலிவரி வாங்கிக்கோங்க. பாய்.